லாஜிக் இல்லை, கதை இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் புஷ்பா படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. புஷ்பா படத்தில் வந்து லைக் அவங்களோட ஒய்ஃபுக்கு சிஎம் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, அதுக்கு அவர் சம்பள கட்டை கடத்து வரான், 2000 கோடி சம்பள கட்டை கடத்து வரான். அதெல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்க, 2000 கோடி எடுத்துகிட்டு போவீங்க. நம்ம தமிழ் படத்தில் சொன்னால் நம்ம தமிழ் ஆளுங்களே சொல்லிட்டு அதை குறை சொல்றது. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க குறை சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் சாவணும் சாவணும் சாவணும்னு இருப்பாரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் வாழணும் வாழணும் வாழணும்னு இருப்பாரு. தான் லவ் பண்ணுற அந்த ஒரு பொண்ணுக்காக. லவர்ஸ் எல்லாம் அந்த படத்தை வந்து பாருங்க, ஆனால் உங்க ஆளை கூட்டு வந்து பார்க்காதீங்க. இவன் காமெடி ஹீரோ, இவன் காமெடிக்கு மட்டும்தான் லாக்கி, இவன் ஆக்ஷன்லாம் பண்ணால் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஒரு 5 படம் ஒரு 5 படத்தில் வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் யாராலையும் ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எதிர்க்க சண்டை போடுறது அவ்வளோ பெரிய லெஜெண்ட், ஓகேங்களா? அந்த லெஜெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபைட்டு கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கோரியோகிராஃப் பண்ணி ஒரு பழைய sk அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவரோட காமெடி சீன்ஸாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஒரு லவ் போர்ஷன்ஸாக இருக்கட்டும், எமோஷன் சீன்ஸாக இருக்கட்டும், ரொமான்ஸ் சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஃபுல் பேக்காக இருந்தது. ஒரு கமர்ஷியல் சினிமா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தது. லைக் பழைய டேரக்டர்ஸ் தொடர்ந்து ஃப்ளாப் படத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஏஆர்எம் சாரே எடுத்துக்கிட்டோமே, லாஸ்ட் ஒரு 2 படம் ஃப்ளாப் தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த படம் அப்படி கிடையாது. லைக் பழைய டேரக்டர்ஸ்லாம் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏஆர்எம் சார் வந்து ஒரு எக்ஸாம்பிள். என்றைக்குமே கோட் கோட்டு தான், ஓகேங்களா? அது மாறாது. ஏஆர்எம் அறிவு படம் கொடுத்தது இவர் தான், ரமணா படம் கொடுத்தது இவர் தான். அதே மாதிரி இந்த படத்தை சூப்பராக கொடுத்தாரு. துப்பாக்கி படம் கொடுத்தது இவர் தான். துப்பாக்கி சொல்லலாம் எப்படி, துப்பாக்கியை வச்சு தான் இந்த படமே வந்து லைக் நகருது. துப்பாக்கி டூலாம் கிடையாது அதுக்காக. ஆனால் இந்த படம் ஒன்லைன் வந்து லைக் இதுக்கும் ரிவ்யூ சொல்லிட்டு நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லிட்டு வருவாங்க, லாஜிக் இல்லை, கதை இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் புஷ்பா படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. புஷ்பா படத்தில் வந்து லைக் அவங்களோட ஒய்ஃபுக்கு சிஎம் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, அதுக்கு அவர் சம்பள கட்டை கடத்து வரான், 2000 கோடி சம்பள கட்டை கடத்து வரான். அதெல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்க, 2000 கோடி எடுத்துகிட்டு போவீங்க. நம்ம தமிழ் படத்தில் சொன்னால் நம்ம தமிழ் ஆளுங்களே சொல்லிட்டு அதை குறை சொல்றது. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க குறை சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்குது, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ் படத்தை நம்ம தாங்க வளர்த்து விடணும். எனக்கு பர்சனலாக மற்ற ஆக்டர்ஸ் எப்படி வளர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் sk நான் சின்ன வயசுல பார்த்துட்டு விஜய் டிவியில் அவர் அது இது பண்ணுற அந்த ஷோலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அவரோட க்ரோத் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? இந்த படத்தில் ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு பக்காவான ஒரு ஹீரோவாக வளர்ந்து நிற்கிறாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் எப்படி சொல்கிறது, எங்கள் அண்ணன் ஒருத்தர் டிவியில் நடக்க, ஐ மீன் தேட்டரில் வராரு, நம்ம சொந்த அண்ணன், நம்ம ஒரு ரிலேட்டிவ் நடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கு இந்த படம் கொடுக்குது, ஓகேங்களா? ஸோ ஹேட்டர்ஸ்க்காக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஐ மீன் படத்தை ஏஆர்எம் சார் கொடுத்துருக்காரு. புது டேரக்டர்ஸ் நீங்கள் எல்லாமே நல்லா படம் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் படமே பிளாக் பஸ்டர் கொடுக்குறீங்க. அதுக்காக இதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாராக படம் எடுங்க. ஃபர்ஸ்ட் படம் இட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு யாரும் டவுன் ஆகிடாதீங்க. ஏன்னா பழைய டேரக்டர்ஸ் எல்லாம் கோட்டு திரும்ப வர ஆரம்பிச்சாங்க. அடுத்து சங்கர் சார் என்ன எடுக்க போறாருன்னு தெரியல, மணிரத்னம் சார் என்ன எடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் ஏஆர்எம் சார் அவரோட வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருக்காரு. அவ்வளோ பக்காவாக இருக்கு. அனி ப்ரோ, நீங்கள் ஏலியன்னு ஒத்துக்கங்க ப்ளீஸ். ஏன்னா நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஒரு படம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா படத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட குறையாம அந்த ஒரு மியூசிக்கோட அந்த எந்து வந்து கொஞ்சம் கூட குறையாம அந்த நெகட்டிவ் இருக்குது இதில். எனக்கு லவ் சாங்ஸ்லாம் அந்த அளவுக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகல. இந்த லவ் ஃபெயிலியர் சாங், சலம்பல சாங் இருக்குது, அந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சு. எல்லாம் டான்ஸ்ல ஆடினாங்க. பிஜிஎம் பக்கா வந்தது படம். எனக்கு பர்சனலாக லவ் சாங்ஸ் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல. ஆனால் கோட் ஆல்வேஸ் குட். அனிருத் சார், உங்களோட ஒர்க்கை நீங்கள் பக்காவாக பண்ணியிருக்கீங்க. சுதீப் சார், ARM comeback already சொல்லி ஏஆர்எம்மோட கம்பேக் இந்த படம். அதே மாதிரி சுதீப் சார் டிஓபி பக்காவா லைக் மற்ற ஹீரோஸ் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக நம்ம ரசிப்போம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு sk ஃபேனுக்கெல்லாம் இந்த படம் ஒரு ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவர் மாசம் நடந்து வர சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த அளவுக்கு லைக் ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கி கொடுத்துருக்காங்க. ஏஆர்எம் சாரோட டைரக்ஷன், சுதீப் சாரோட டிஓபி, அனி சாரோட மியூசிக்கு, விஜய் சாரோட ஆக்டிங். அதே மாதிரி போன சில படங்கள் எல்லாமே நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் கூட்டு வந்துட்டு ஸ்க்ரீன் பேஸ் ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, பர்சனலாக அது கனெக்ட் ஆகாது. ஆனால் இந்த படத்தில் கனெக்ட் ஆன எல்லாரும், விக்ராந்த் நடிச்சிருப்பாரு, அவரோட சீன்ஸ்லாம் கொஞ்சம் தான் வரும். ஆனால் அவர் வந்து லைக் பர்சனலாக கனெக்ட் ஆயிருப்பாங்க. எல்லாருமே அவங்களோட ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. கேஸ்ட் மட்டுமான்னு கேட்டால் கிடையாது, க்ரூவும் டிஓபியாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஒர்க் ஐ மீன் சாராக இருக்கட்டும், அனிருத் சாராக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட ஒர்க்கை சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு பக்காவான படம். இல்லை ப்ரோ, அது ஃபீல் ஆகலை எனக்கு லென்த்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவரோட இது போயிடுச்சு, லைக் காமெடி ஜாலி அப்படின்னு போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு சின்ன இதுதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் சாவணும் சாவணும் சாவணும்னு இருப்பார். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் வாழணும் வாழணும் வாழணும்னு இருப்பார். தான் லவ் பண்ணுற அந்த ஒரு பொண்ணுக்காக. லவர்ஸ் எல்லாம் அந்த படத்தை வந்து பாருங்க, ஆனால் உங்கள் ஆளை கூட்டு வந்து பார்க்காதீங்க. அப்புறம் உங்கள் ஆளுங்களும் வந்து எனக்காக நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. தான் லவ் பண்ணுற பொண்ணுக்காக ஹீரோ எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போவான் அப்படின்றத ஒரு லவ் மிக்ஸ், ரொமான்ஸ் மிக்ஸ், ஒரு ஆக்ஷன் படமாக ஏஆர்எம் சார் பக்காவாக கொடுத்துருக்காரு. எனக்கு எங்கேயுமே லாக் தெரியல. நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து இந்த படத்தை பார்க்குறேன். ஒரு சில படம்லாம் நான் தூங்கியிருப்பேன், ஆனால் இந்த படத்தை எனக்கு தூக்கம் வரல. நான் போன படத்தில் லைக் லாஸ்ட்டாக தக் லைஃப்லலாம் நான் தூங்கினேன், இந்த படத்தில் எனக்கு தூக்கம் வரல. கூலிலாம் தூங்கல ப்ரோ, அதெல்லாம் சூப்பராக இருந்தது. கூலி நான் ஆல்ரெடி ரிவ்யூலாம் கொடுத்துருப்போம், போய் பாருங்க. கூலிலாம் பக்காவாக இருந்தது. அதே மாதிரி இந்த படமும் பக்காவாக இருந்தது. sk அண்ணாவோட அடுத்த பராசக்தி படத்துக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ரோ ஹீரோயின் வாழ்ந்திருக்காங்க ப்ரோ, ஹீரோயின் மாதிரி ஹீரோ கூட வாழ்ந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பர்சனலாக அவங்களும் கனெக்ட் ஆனாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது அவங்கள எந்த படத்துலையும். ஆனால் இந்த படத்தில் ஒரு புதுமுகமாக வராங்கன்றத மாதிரி எனக்கு தெரியல, ஓகேங்களா? ஆல்ரெடி எங்கேயோ ஒரு பார்த்த முகமாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா sk அண்ணாவோட அந்த பேரா இருக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட சீன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப இந்த ஹீரோக்கு ஒரு ஹீரோயினுக்கு இன்ட்ரோ சாங்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஓடி வருத்து ஒரு ஹீரோயின் மாஸ் இருப்பேன், எக்ஸாம்பிள் நயன்தாரா, த்ரிஷாலாம் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் ஒரு மாசான ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ட்ரிலாம் அதில் கிடையாது. பக்காவாக என்ன இருக்கணுமோ, அந்த ஹீரோயினுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க, ஹீரோக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அவங்களோட ஸ்பேஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. டேரக்டரும் அவங்களுக்கான அந்த கேரக்டரைசேஷனை கரெக்டாக பண்ணியிருக்காரு.
இது AR முருகதாஸ் படமா இல்ல sk படமா பிரதர்?
ஏஆர்எம் கம் sk படம், ரெண்டு பேரோட காம்போல ஒரு பக்காவான படம். ஏஆர்எமோட ஸ்க்ரீன் பிளே, sk அண்ணாவோட ஆக்டிங் எல்லாமே பக்காவாக இருந்தது. எந்த ஒரு இடத்துலையும் லாகு கிடையாது. பக்காவான ஒரு படம். தளபதி இன்னொரு ஒரு வாரத்தில் ட்வீட் போட்டால் நல்லா இருக்கும், துப்பாக்கி கரெக்டான கையில் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் நிறைய பேர் வைத்தறிச்சல் படுவாங்க. அதுக்குன்னே நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்பாங்க. அதெல்லாம் யாரும் பார்த்து மயங்கிடாதீங்க. பெரிய ஆள்லாம் இருக்கீங்க. புரியும்.
யார் வேணா போடலாம். நான் அது பேர்லாம் சொல்ல விரும்பல. புரியல. அஜித் சார் ரெஃபரன்ஸ் அது ஒரு ஏங்க இப்போ நான் கைன்னு சொன்னா அது கை ரெஃபரன்ஸ் ஆயிடுமா? காலுன்னு சொன்னா கால் ரெஃபரன்ஸ் ஆயிடுமா? அந்த மாதிரி அவர் சொல்றாரு. ஆனால் அது ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறாங்க. ரெஃபரன்ஸ் இல்லாத ஒரு படங்க. ரீசெண்ட் டேஸ்ல வந்து நிறைய ரெஃபரன்ஸ் வச்சு படம் வந்துடும், கேமியோ வச்சு படம் ஒன்று வந்திருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு மெட்டீரியலும் இல்லாமல் ஒரு பக்காவான sk படம், ஃப்ரெஷ்ஷான ஒரு படமாக எனக்கு ஃபீல் ஆச்சு. சாங்ஸ் ஆகட்டும், இதுவாக இருக்கட்டும், துப்பாக்கி வச்சு அந்த ஒரே ஒரு சீன் டைலாக் ஒன்று வந்திருக்கும், துப்பாக்கி எவன் கையில் இருந்தாலும் நான் தான்டா வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைலாக் நல்லா இருந்துச்சு. தேட்டரே வந்து ஒரு மாதிரி எரப்ட் ஆச்சு, ஒரு மாதிரி கத்துனாங்க, அவ்வளோ கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. எஸ்கேனோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்குலாம் வந்து அத்தனை பேர் ரசிச்சாங்க. தேட்டர் ஃபுல்லாக யாருமே லாக் ஆகி நான் பார்க்கல. டான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே முன்னாடி போய் டான்ஸ் ஆடுறதா இருந்தாலும் லைக் FDFS மற்ற பெரிய ஹீரோஸ் நான் எப்படி பார்ப்பேனோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து.